பக்கத்துல உட்காரும்போது கண்ணு ஓடுது. ஏய், என்ன பண்ணுற நீ வாட்டுல?
ஏ,
நீ வாடு. ராஸ்கல். கோவம் வந்தா பொழந்துரும் பொழந்து.
ஆமாங்க, நீங்க பழகுங்க.
என்னது?
கரவ தானா?
என்ன குண்டால் கேசம் இருந்தா என்ன சொன்னாங்க? கட்டை கூண்டு கூண்டுல என்ன கூண்டல இல்ல. குண்டு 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 கேவலான்னு கேட்காத பையன்.
ஆமாங்க. ஏய், ஆமா.
அவங்க எப்படி போ?
ஆமா, இங்க ஒரு பொண்ணு ஆடுத்த எங்க பாக்குறாவ?
ஆ, எப்படி?
இங்க ஒரு பொண்ணு ஒண்ணு ஆடுத்த எங்க பாக்குறாவ?
என்னப்பா தம்பி?
பவான்.
ஆ, இந்த பொண்ணு அடுத்த எங்க போய்க்கிறா?
அந்த பொண்ணு கேக்குறியா?
ஆமா.
அந்த பொண்ணு ஓய்வு எடுக்க போயிருக்குது.
ஓய்வுனா?
ரெஸ்ட்.
ரெஸ்ட்னா?
ஒதுக்க போறமா.
ஒதுக்க போறேன்னா எங்க போய்க்கிறாங்க?
பாத்ரூம் போயிருக்குது.
பாத்ரூம்னா என்னது?
தெரியாதா?
ஆஹா.
அட என் கண்ணு. யூரின் போகுது.
யூரின்னா என்னது?
Rest room.
Rest ரூம்னா?
டேய், ஒண்ணுக்கு இருக்க போகுதுடா.
ஒண்ணுக்குன்னா என்னது?
சத்தியமா இதுக்கப்புறம் எனக்கு சொல்ல தெரியாது.
ஐயோ.
ஓ.
எம்மா பெரிய சபை இது.
பெருத்த சபை.
ஆ, எம்மா பெரிய சபை இது.
ஆமா.
இந்த சபையில இந்த பாப்பா பாத்ரூம் போகுது, யூரின் போகுது, ரெஸ்ட் ரூம் போகுது.
ஆ. ஒண்ணு. அடடா. அடடா.
இதெல்லாம் ஒரு பௌதமான வார்த்தை இதெல்லாம்.
இதெல்லாம் உனக்கு பவந்தமா தெரியல.
ஆ.
எப்படி கேட்கணும்?
அந்த பாப்பா ஆடி விட்டு.
அந்த பாப்பா ஆடிட்டு.
ஆடிட்டுல கலெக்டர் அது. பாப்பா ஆடி விட்டு.
ஆ, பாப்பா ஆட்டி விட்டு.
ஆட்டிட்டுல புடுங்கிட்டு போய்க்கிறான்.
என்னடா சொல்லணும்?
அந்த பாப்பா ஆடி விட்டு.
என்னடா? அந்த பாப்பா ஆடி விட்டு.
இப்ப எங்க போயிருக்கிறான்?
அது எங்க போயிருக்குது?
அப்படின்னு நான் கேட்கணும்.
ஒண்ணு கேட்கணும்.
ஆ.
ஐயா.
ஆ.
அந்த பாப்பா ஆடி விட்டு.
அந்த பப்பா ஆடி விட்டு இல்லையா, பாப்பா ஆடி விட்டு.
வேண்டாம்.
ஆ.
பைத்தியக்காரா. பாப்பா.
எல்லாம் தான்டா.
அந்த பாப்பா ஆடி விட்டு.
அந்த பாப்பா ஆடி விட்டு.
எங்க போயிருக்கிறது?
இப்படியா கேட்பாங்க?
ஆ.
கெட்டிக்கார் வாத்தியாரு.
கெட்டிக்கார வாய் தர.
வாய் தர எல்லாம் விட்டுட்டு போங்க.
உன் தலையில ஓனா ஏறிங்குது. ஐயா.
ஐயோ, பிச்சை அடிக்கிறான் பாரு பாப்பா.
ஐயா.
ஆ.
கெட்டிக்கார வாத்தியாரே.
கெட்டிக்கார் வாத்தியாரு.
அந்த பெண்மணியை ஆடிவிட்டு எங்கேயோ போயிருக்கிறது.
ஆடி விட்டு யார கேக்குற?
ஒன்னதான்.
அப்ப கேளு.
ஐயா.
ஆ.
கெட்டிக்கார வாத்தியாரே.
கெட்டிக்கார் வாத்தியாரு.
அந்த பெண்மணியை ஆடிவிட்டு எங்கேயோ போயிருக்கிறது.
ஆடி விட்டு யார கேக்குற?
கம்யூனிட்டி ஒன்னதான்டா.
அவன் கேளையா கேளையா?
ஏன்னா கோபப்படாத, அது முடியும், கோவப்படாத.
உங்க என்னையும் அவன் சோடிச்சு பாக்குறான். டேய் ஐயா, கெட்டிக்கார வாத்தியாரே.
கெட்டிக்கார் வாத்தியாரு.
அந்த பெண்மணி ஆடிவிட்டு எங்கேயோ போயிருக்கிறது.
ஆடி விட்டு இப்ப கரெக்டா சொல்றேங்க. அது பாப்பா. இப்ப சொல்றேங்க. ஏய், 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 ஏய். இப்ப சொல்றேங்க.
நாங்களே பைத்தியம்.
ஏய், ஏய், ஏய். இப்ப கரெக்டா சொல்றேங்க. பாப்பா ஆடி விட்டு.
பாப்பா ஆடிவிட்டு.
ஆட்டி விட்டுல புடிக்கிட்டு.
ஏய்.
ஏய். அதான் பாப்பா ஆடி விட்டு.
ஏய்.
பாப்பா ஆடி விட்டு செருப்பு அட்டை விட்டுணும்.
அந்த பாப்பா ஆடிவிட்டு.
ஆடி விட்டு துணி துணி மூத்திரம் போய் பையன் வாங்கலாம், போய் பார்க்கலாம்.
ஆ. இது பௌத்தமான வார்த்தை.
ஆ, இல்லை.
கம்யூனிட்டி பாட்டு பாடுறான்.
வாங்க கூடியா இல்ல மச்சான், மச்சான். சரி, வாங்க கூடியா யார் தாங்க?
ஏ, நான் பாக்குறேன், நீங்க வாங்குங்க. இவன் அந்நீர ஊழகையாலும்.
இவள் வந்திர உடை இவள் ஐராணி மதுவந்தே. நல்ல நடை நோடி அபிநய மடமயிலி வளே. நல்ல நடை நோடி அபிநய மடமயிலி வளே. நான் ஐராணி மதுவரே. அடியே பாப்பா மல்லிகான்னு. அடியே பாப்பா மல்லிகா.
மல்லிகா, இந்த ஊர் தலைவருக்கு கருப்பு கொடிதான் போய்க்கிறான்.
அப்படியா? அவளும் கிடையாதா?
கிடையாது.
ஜடி ருக்கு.
ஆஹா, ருக்கு சுக்கு வைக்க போய்க்கிறேன்.
அவளும் கிடையாதா?
கிடையாது.
ஜடி என் நடுப்பாப்பா நக்மா.
ஐயோ, இப்ப நக்கிற வேலைமா, சப்ளை வேலை.
ஏய், அப்பளே.
ஓட்டுக்கால சப்ளை வேலை பார்க்கறான்.
அவளும் கிடையாதா?
கிடையாது.
அடியே ஐரங்குச்சி என்ன?
ஏங்க, 1000 குச்சினா என்னது?
தொடர்பு
உன் பேர் எப்படி அவளுக்கு தெரியும்?
நான் போன் போட்டு சொன்னாங்க. எங்க கூட்டுறவுல.
அது பேர் கிடையாது.
அவளும் கிடையாதா?
ஆஹா.
அடியே டங்கு டிங்கு டமாரு அண்ணன்.
ஆமா, டங்கு டிங்கு டமாரம் மூணு இருக்குது.
ஏய், ஏண்டி, எப்படி இருந்தாலும் நான் கூட்ட உடனே ஓடி வர ஆசை தாதி அன்பு தாதி.
கிடையாது.
அடே வினோத்து.
அடி வட்டப்பட்டு காரி, நீ வாழ தப்புக்கு வாடி. அடி வட்டப்பட்டு, அடியே வட்டப்பட்டு, அடி வட்டப்பட்டு காரி, நீ வாழ தப்புக்கு வாடி. அடி அதெல்லாம் மாசம்
நான் என்ன பண்ண போறேன்? என்னடா பண்ண போறேன்?
ஓ, ஏன் வந்தாலும் கேட்போமா?
அது வட்டப்பட்டு காரி. அது எட்டு கொடுக்குறீங்களா?
ஆ? நீ எப்படி எடுத்து விடுவாங்க?
வட்டப்பட்டு காரி.
ஏன், எது வாழ?
ஏண்டி அம்மா, வர வேண்டும்.
ஆமாம்மா.
வணக்கம் வணக்கம் தனக்கழகு வணங்குவது அவருக்கும் வணக்கம் அம்மாடி, சபையை பார்த்தால்
வர வேண்டாம், வணக்கம்மா. ஆ. வியாபாரத்துக்கு அழகு. தலையை மூடு, நாய் தூக்கிட்டு போகுது.
டேய், ஒரு பொம்பளைக்கிட்ட அந்த மாதிரி கை வச்சு பேசக்கூடாது. கம்யூனிட்டி வாங்கி துணு மாடு, வழி போக்கு மாடு, குடிக்க துணு மாடு, போட மாடு. அடியாத அந்த மாதிரி என்ன வச்சா என்ன பரவா அப்படி எப்படி தலைமையில வரும்.
அடி கோத்தா விளையாடி தப்பிச்சு. ஏய் கோத்தா, ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவான்.
யாருடா? டேய், என்ன விடுவ?
என்னடி, ஏய் அடி.
டேய்,
ஏய், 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 நாங்க தான் லோன் போறோம், நீ ஏன்?
அதான் போறான்.
அதை பத்தியா பூரா
டேய், உங்க மாதிரி ஆம்பளைங்களோட அடக்க ஒடுக்கத்தை எங்களை மாதிரி பொம்பளைங்களால ஒடிச்சு காட்ட முடியும்.
ஒடிச்சு காட்டுவீங்க.
டேய், இந்த உலகத்துல பொம்பளை தான் என்னைக்குமே மேன்மையானவங்க.
யாரு பொம்பளையா?
ஆமாண்டா, என்னைக்குமே பொம்பளை தான் மேலே மேல, ஆம்பளைங்களா என் காலு கீழடா.
ஏய், ஆம்பளை தான் பெருசு.
என்னது?
ஆம்பளை தான் பெருசு.
என்னைக்குமே பொம்பளை தான் பெரியவங்க.
ஏய், ஆம்பளை தான் பெருசு.
எப்படி சொல்ற?
நான் சொல்றேம்மா.
எப்படிடா?
சரி, ஆம்பளை ஏன் நான் போய் கேக்குறேம்மா. ஆம்பளை தான் பெருசு. எல்லாரும் கை தட்டுங்க ஆம்பளைங்களா.
அம்மாடி, நம்மளோட இனம் பெண் ஜென்மம்.
சரி, இரு இரு வர்றேன். ஏய், ஆம்பளை கை தட்டுனா ஒரு ஆள் தான் கை தட்டுறேன், வேற யாரும் கை தட்டல.
நமக்கு ஏண்டா, நமக்கே நம்ம மேல நம்பிக்கை இல்லை.
டேய்,
எப்பா எப்பா, ஆம்பளைங்களா கை தட்டுங்க, கை தட்டுங்க, எனக்காக ஓட்டு போடுங்க.
எதுக்கு?
ஏண்டா ஏண்டா ஆம்பளை பையா ஒத்துக்கிறியா?
சரி அம்மா, சரி, யாரும் சரி கை தட்டலப்பா எங்க ஆளுங்க.
டேய்,
சரி, நீ கை தட்ட சொல்லலாம்.
எங்க ஆளுங்க எங்க ஜென்மண்டா.
சரி, நீ கை தட்டலாம் சொல்லலாம்.
எம்மாடி, நம்மளா இவங்க எங்களோட பெரியவங்கன்னா நீங்க எல்லாம் கை தட்டுங்கடி. பாத்தியாடா?
ஏம்மா, தயவு செய்து தட்டாதீங்கம்மா. நல்லா வீட்டுக்கு போனாரா கணவர் உங்களை போட்டு எப்படி கை தட்டாலும் போட்டு குப்புரு குப்புரு குப்புரு.
ஏய், அதுக்கு முன்னாடி நாங்க முந்திப்போம்.
அதெல்லாம் நம்ம சொன்னாங்க பாருங்க அம்மா, அதெல்லாம் அதுக்கு முன்னாடி. இப்பெல்லாம் கதவு சாத்தினா நம்மளுக்கு தான் ஆபத்து. கதவு சாத்தினா நம்ம கிளம்புங்க வெளியில.
ஏன் வாங்கி பழக்கமா?
அவன் கஸ்டமரு.
சரி விடு, என்ன பண்றது?
டேய் பையா, சபை பார்த்தாயா?
ஆமாம்மா, லட்சுமி விநாயகர் சபை, தேவா சபை.
எப்பேற்பட்ட சபை? தேவருடைய தேவ சபை, தில்லையிலே திருநடன சபை.
ஏமா ஏமா இருமா, உனக்கு ஒண்ணும் விளக்கம் தெரியல.
என்ன?
என்னைக்கு கவர்மெண்டே ரேஷன் கார்டுல இருந்து நம்ம போட்டோவை எடுத்துட்டு அவங்க போட்டோவை சேர்த்தாங்களோ அன்னைக்கே நம்ம அவங்களுக்கு அடிமை. வாயை கொடுத்து உதவாங்க கட்டியாரு. அதான் நான் சொல்லுவேன். அது வேற. சரி, நீ எங்க உங்க ஊரு பாண்டியில இருந்து வர்றிய, பஸ் ஃப்ரீயா உனக்கு?
ஆமா, கிடையாது.
இப்ப அவங்களை கேட்டு பாரு, திண்டிவனத்துல இருந்தே ஃப்ரீயா வரலாம். மாத்தி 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 வரணும் பஸ்ல, அவ்வளவுதான்.
வாஜானா, எனக்கு கூட கோவம் தாங்க கவர்மெண்ட் மேல.
ஏங்க உனக்கு கொடுக்குறாங்க இல்லைங்க, உனக்கு கூட சொல்லிக்கிறேன்.
கவர்மெண்ட் மேல கோவம் தாங்க.
ஏண்டா அப்படி தேவருடைய தேவ சபை, தில்லையிலே திருநடன சபை, வடலூரிலே வள்ளலார் பெருமான் இருக்கிறார், மத்திய திருநடன சபை இருக்கிறது.
ஏய், தட்டாத. ஆமா, சபை.
அப்பேற்பட்ட சபையில் ஐவர் அமர்ந்தாலும் சபைதான், 500 பேர் அமர்ந்தாலும் சபைதான்.
சபைதான்.
அத்தகைய சபை நாடி வந்திருக்கும்படியான அம்மா யாரு?
ஆமா, அம்மா யாரு? அம்மா யாரு? அம்மா யாரு?
ஆ, ஆமா, ஆ,
எல்லாம் தெரியுங்க. போட்டோ பேர் என்ன? உனக்கு கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆகலையா? புள்ள இருந்தா புள்ள குட்டி இல்லையா? பிடிக்கல ஸ்டிக்லாம் பண்ணுவேன்னு சொல்லுமா.
அந்த வேலையை நான் பாக்குறேன்னா, ஏய், உன் அக்கா இருப்பா, உன் சித்தாத்தா இருப்பா, உன் பெரியப்பா இருப்பா, உன் தங்கச்சி இருப்பா, உன் கொத்து இருப்பா, உன் கொலை இருப்பா.
பொம்பளை மாலை வரைக்கும் பேசாமனாலே ஆறாவது கூட நான் அவுத்து போட்டு வீட்டு கிளம்பா.
ஏங்க
ஏய்
அதான் நான் முன்னாடியே கேட்கலாம்னு நினைச்சேன்.
நீ யார வேணாலும் பேசு, அவங்க அக்காவை பத்தி மட்டும் பேசுற எனக்கு மானாவாரியா கோவம் வரும் சொல்லிட்டேன்.
ஏய், என்ன உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
ஏங்க, அதுவும் அவங்க அக்காவை பத்தி பேசுனா மட்டும் குறிப்பா உங்களுக்கு என்ன கோவம் வருது?
அவங்க அக்காவை பத்தி பேசுனா எனக்கு மானாவாரியா கோவம் வந்துடும்.
ஏங்க என்ன ஆச்சு?
அது நம்ம ப்ராப்பர்ட்டி.
ஏ பையா,
ஏப்பா ஏப்பா, எங்க குடும்பம்னா ஆளட்டு பர்மிட்டுப்பா.
ஏ பையா, உன் குடும்பத்தோட வழக்கு எங்க மாணவனே தந்தி சிரிக்குது.
இங்க பாருமா, பாண்டிச்சேரி 2 நாள் கூத்து வாங்கணும்னா முதல் நாள் கூத்து ஆடிடுவோம் நல்லா.
ஆமா ஆமா,
கன்னி கோயில் அதுதான் அது ஊரால சொல்லிடு. ஏன்னா நம்ம ஒரு சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க, வந்து நான் கூட்டு போய் முதல் நாள் கூத்து ஆடணும்ல, காலையில பொழுது வெடிக்கும் பாரு, என்ன கூட்டு போவாத பேசாதே, கூட்டு போவாரு கூட.
முத நாள் கூத்து ஆடிடுவீங்க. ஆமா ஆமா ஆமா, கூட கூட்டின்னு போவாரு.
மச்சானுக்கு தண்ணி சாப்பிடுற பழக்கம் உண்டு.
ஆமா,
ஒரு 2 குவார்டர் வாங்கி கொடுத்தோம்னா அது மாதிரி குடிச்சிட்டு படுத்து கிடப்பாப்புல. நானும் அவங்க அக்காவும் பேசின்னு இருப்போம்.
அப்படி என்னத்தை தான் பேசுவீங்க?
பேசிட்டு சாயந்தரமா கிளம்பி கூத்துக்கு வந்துடும், குளிச்சுட்டு கிழிச்சிட்டு. என்ன மச்சான்?
பேசி தானே இருப்பீங்க.
ஆமா மச்சான்.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் எந்த கூத்தாடியா வீட்டு பக்கம் இட்டும் போறதே கிடையாது.
ஏ பையா, உன் குடும்பத்துக்கு அதை எப்படி தந்து சிரிக்குது? அந்த மனுஷனுக்கு விவஸ்தை இல்லடா, இதெல்லாம் வெளியில சொல்லுவாங்க.
சரி விடுமா, என்னப்பா சரி விடு.
உன் அக்கா தான் அப்படி
நான் குதிரா குத்திருவேன், நானே விட்டுட்டேன்.